Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு lunch box recipe தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு அனுப்பக்கூடிய ரெசிபி தாளிச்ச சாதம் தாங்க செய்ய போகிறோம். இந்த தாளிச்ச சாதம் பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி வந்து ஸ்கூல் ரெசிபிக்கு கை கொடுத்து உதவக்கூடிய ஒரு ரெசிபி. ஏதோ ஒரு நாள் பார்த்திங்கன்னா அசால்ட்டாக இருந்துட்டோம்னா அன்றைக்கி வந்து டக்குன்னு செஞ்சு கொடுக்குற ரெசிபி இதாக தான் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வானல் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. ஹீட் ஆனதும் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்திட்டு, எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் வந்து கடுகு சேர்த்திடுறேன். கடுகு சேர்த்திட்டு இதில் வந்து வந்து வாசனைக்காக ஒரு மூணு லவங்கப்பூ சேர்த்துறேன். லவங்கப்பூ பொரிஞ்சதும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழு பூண்டு ஒரு பத்து பல் இருக்கும், அதை உரித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ரெண்டு கொத்து உருவி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா வதக்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளாக இருக்கக்கூடிய தக்காளி, வெங்காயம், மிளகாய் இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வேறு எதுவும் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இதில் எதுவுமே சேர்த்த போகிறதில்ல. மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அவ்வளோதாங்க. இதை மட்டும் சேர்த்தி சிம்பிளாக ரெசிபி முடிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வரமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திடலாம். மிளகாய் சேர்த்திட்டு இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு கிராம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாய், பச்சை மிளகாய் ரெண்டில் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து தக்காளியை இப்போ வந்து சேர்த்தியாச்சு. தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாதத்துக்கு எவ்வளோ வந்து நம்ம சாதம் வந்து கிளற போகிறோமோ அந்த அளவுக்கு தேவையான அளவு வந்து உப்பு இதிலே சேர்த்திடலாம். உப்பு சேர்த்திட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா தொக்கு மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்த்தாம இதிலே நல்லா பார்த்திங்கன்னா நல்லா வந்து கரண்டி வச்சு நல்லா கொத்துனோம்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக தொக்கு மாதிரி வந்துடும். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து ஆற வச்சுருக்கிற சாதத்தில் வந்து இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா சூப்பரான வந்து தாளிச்ச சாதம் ரெடி ஆயிரும். இது கூட வந்து ஆம்லேட்டு இல்லை ஊறுகாய், உருளைக்கிழங்கு இது மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க வந்து சூப்பராக சாப்பிட்ருவாங்க. லன்ச் பாக்ஸ் பார்த்திங்கன்னா க்ளீனாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.